அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Veralevel Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற lover படத்தோட விமர்சனம். lover பேரை கேட்டாலே உங்களுக்கு உள்ளுக்குள்ளார ஏதோ ஒன்று பண்ணும் இல்லைங்களா? ஏன்னா எல்லாருக்குமே சின்னதாக ஒரு காதலோ இல்லை காதலிக்கணுங்கிற ஆசையோவாவது இருந்திருக்கணும். அப்படி ஒரு டைட்டில் lover. காதலருங்கிறது தான் லவ்வர்னு இங்கிலீஷில் வச்சுருக்காங்க. ஆனால் இங்கிலீஷ் படம் மாதிரி இல்லைங்க. இன்னைக்கு நம்ம ஊரில் இளைஞர்கள் இளைஞிகள் எப்படி கொஞ்சம் குல வராங்க. இப்போ என்ன மாதிரி நைன்டிஸ் கிட்லாம் வந்து வேற மாதிரி ஒரு காதலில் இருந்திருப்போம். ஆனால் இன்னைக்கு உள்ள காதல் வேற மாதிரி இருக்குது. அந்த காதலை அழகாக சொல்லியிருக்கிற படம் தான் இந்த படம். அதாவது நம்மளை மாதிரி நைன்டிஸ் கிட்டு உள்ள கிட்டுக்குள்ள மனநிலை உள்ள ஒருத்தன் தான் ஹீரோ. அவர் தான் manikandan. அதே நேரம் இன்னைக்கு டூ கே கிட்ஸ் மனநிலையில் உள்ள ஒரு ஹீரோயின். வேற ஒன்றும் இல்லை, என் காதலி எனக்கு மட்டும்தான், அவ கூட யாரும் பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது, பழகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு ஹீரோ. ஆனால் ஹீரோயின் வந்து காதலன் இவர் தான். ஆனால் ஒரு நாலு பேரோட பேசி பழகிறதுல அவங்க கூட ஒரு சின்னதாக பார்ட்டி பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது, நம்ம என்ன தப்பாக பண்ணுறோம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அதுவே தப்பாயிடுது ஹீரோவுக்கு. அவங்கள சந்தேகப்படுறாரு. அதுவும் கண்ணா ரவின்னு இந்த மதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டா ப்ராப்ளமாக உள்ளார வராரு கண்ணா ரவிங்கிற ஒரு கேரக்டர். அவரு கூட அந்த அம்மனையை சேர்த்து வச்சு பார்க்குறாரு. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சீனியராக ஆஃபீஸ் குலிக்கா இருக்கிற ஒருத்தர் கூடயும் அவங்கள சந்தேகப்படுறாரு. அவன் மூஞ்ச உடச்சான்ல, இன்னுமா அவனோட நீ பார்ட்டி பண்ற அப்படின்னு கேட்குறாப்புல. அவரு இந்த வேலையை மாற்றிக்கிட்டு வேற எங்கேயோ வெளியூருக்கு போயிடுறாரு. இங்கே அதே இடத்துக்கு இந்த மதன் வராப்புல கண்ணா ரவி. அவரு கூட நீ எப்படி அவரோட அந்த டிராவல் எல்லாம் போகலாம், அவர் இந்த இமாச்சல், ஊட்டி, கோவா இப்படி வந்து கூட வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டுக்கிட்டு டிரைவிங்கில் அந்த டூரிசத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவராக இருக்கிறாரு. அதை எடுத்து இன்ஸ்டாவில் போட்டு அதில் வேற பிரபலமாக இருக்கிறாரு. இதெல்லாம் இவருக்கு தெரிய வரப்போ ரொம்ப வருத்தப்படுறாரு நம்ம ஹீரோ. இதுவே ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீரோயினுக்கு டார்ச்சர் ஆகுது. அப்போ நம்ம வந்து பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வராங்க. விட மாட்டேங்கிறாரு, தண்ணி அடிக்கிறாரு, நண்பர்களோட வந்து சேர்ந்து அந்த பொண்ணை உண்டு இல்லைன்னு பண்ணணும்னு முடிவு பண்ணுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே உண்டு இல்லைன்னு பண்ணணும்னு போகிறவர் வந்து அவங்க கூட ஒன்றாக கலந்துடுறாரு. அதன் பிறகு ரெண்டு பேருக்குள்ளார ஊடலும் காதலும் மாறி மாறி இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் உடலால் இணைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, மனசு ஒத்தூர்லன்னா பிரிஞ்சிருங்க அப்படிங்கிற மெசேஜை சொல்லியிருக்கிற படம் தாங்க இந்த படம். இந்த படத்தில் வந்து நம்ம manikandan வந்து அருண்கிற கேரக்டரில் சரவணன், நம்ம பருத்தி வீரன் சரவணன், கீதா கைலாசம் மாமன்னன்ல வருவாங்களா அம்மா கேரக்டரா உதயநிதிக்கு, அவங்க இவங்களோட மகனா வராரு. அவர் வந்து காதல் பித்து பிடிச்ச ஒரு மாதிரியே நடந்துக்கிறாரு. தன்னோட லட்சியம், தன்னோட வேலை எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு ஹீரோயினை வாட்ச் பண்றதே வேலையா இருக்கிறாரு. இது டார்ச்சர் ஆகிறதுனால ஹீரோயின் அவரை விட்டு விட்டு விலகி போறாங்க. அதே மாதிரி மதனுக்கும் ஒரு முன்னாள் காதல் இருக்குது. அவரும் வந்து அவங்கள பிரிஞ்சதுக்கான கதையை ஒரு சஸ்பென்ஸா வச்சிருந்து கடைசியா ஹீரோவுக்கு கிட்டத்தட்ட மனநலம் பாதிக்கிற லெவலுக்கு ஆயிடுறாரு. அப்போ ஹீரோ மீண்டு வந்தாரா, மீண்டு வந்து அவர் நினைச்சதெல்லாம் சாதிச்சாரா, ஹீரோயினும் ஹீரோவும் இணைந்தார்களா இல்லையா, அதை ரொம்ப அழகா கிளைமாக்ஸ்ல சொல்லியிருக்கிறார் இந்த படத்தோட இயக்குனர். அதே மாதிரி இந்த படத்துல சரவணன், கீதா கைலாசம் அப்பா அம்மா கேரக்டர் மாதிரியே ஹரீஷ்குமாருங்கிற ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் சுகைல்னு இவரோட காலேஜ் நண்பர் தான் ஹீரோயினோட ஒன்றா ஒர்க் பண்றாரு. அவர் பிரமாதமா அந்த படத்தை எடுத்துட்டு போயிருக்கிறாரு இந்த ஹீரோ ஹீரோயின் இவங்களோட சேர்ந்து. அது மாதிரி நிகிலா சங்கர், அவங்க ரம்யாங்கிற ஒரு கேரக்டர் ஹீரோயினோட தோழி. ரினி அவங்க ஐஸுங்கிற ஒரு கேரக்டர் ஹீரோயினோட ரூம்மேட் ப்ளஸ் ஆஃபீஸ் கொலீக். அதே மாதிரி அருணாச்சலேஸ்வரன் அவர் வந்து விஸ்வாங்கிற கேரக்டர்ல வந்து இந்த படத்துல வந்து வராரு. கொஞ்ச நேரம் தான் அவர், அவரை கூட அதிகம் காட்டக்கூட மாட்டாங்க. ஆனால் வந்து அவரோடையும் அவர் வந்து ஃபீல் பண்ணுவார். இந்த மாதிரி படத்துல வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு கதையை வந்து இன்னைக்கு இருக்க டூ கே கிட்ஸுக்கான காதல், அது கல்யாணத்துல போய் முடியுமா முடியாதா அப்படிங்கிறத ரொம்ப அழகா பொயட்டிக்கா நாவல்ட்டியா சொல்லியிருக்கிறாரு இயக்குனர். இந்த படத்தோட இயக்குனர் பிரபுராம் வியாஸ். அதில் வந்து ஹீரோவை பார்த்து ஹீரோயின் ஒரு கேள்வி கேட்பாங்க. அதாவது இவங்க அப்பா சரவணனுக்கு வந்து ரெண்டு தாரம், இன்னொன்று வந்து செட்டப் பண்ணிப்பார். அதனால அந்த அம்மா வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து ஒரு பெரிய பொறுப்பில் இருப்பாங்க, விலகிடுவாங்க கிட்டத்தட்ட புருஷனை விட்டு. அப்போ உங்க அப்பா உங்க அப்பாவோட உங்க அம்மாவை திருப்பி சேர்த்து வைப்பியா, அப்படிதான் நீ என் கூட திருப்பி சேரணுங்கிறது இருக்கணும்னு அந்த ஒரு நொடி நொறுங்குற manikandan அதன் பிறகு என்ன ஆனாரு, இவங்க காதல் சேர்ந்துதா இல்லையா அப்படிங்கிறதும் சரி. அதே மாதிரி மதனை இவர் சந்தேகப்படுவார், இவரோட சேர்ந்து ரசிகர்களான நாமும் சேர்ந்து சந்தேகப்படுவோம். ஆனா கிளைமாக்ஸ்ல அதுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாரு டைரக்டர். அதுதான் உண்மையான நட்புங்கிறதுக்கு வந்து ஆண் பெண் எல்லாரும் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்கங்கிறத ரொம்ப அழகா ஒரே வரியில அவர் சொல்லியிருப்பாரு. உன்ன மாதிரி தான் நானும் என் ஹீ என் காதலியும் நானும் ஒன்றா சேர்ந்து தான் இந்த பிளாக்கா வாக்கா அதை சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி இந்த இன்ஸ்டாவில் ஆரம்பித்தோம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவளுக்கு கிடைக்கிற பாப்புலாரிட்டி இதெல்லாம் பார்த்து எனக்கு ஒரு மாதிரி இதுவாச்சு.
அதனாலேயே தான் நான் அவளை பிரிய வேண்டியதாச்சு, கிட்டத்தட்ட நீ அதை மண்ணில் தான் இருக்க, உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு அந்த மதன்னா வர இந்த கண்ணாரவி சொல்கிற இடம். அது மாதிரி ஹீரோயின் கௌரி பிரியா அவங்க வந்து அருண் manikandan சொல்கிற இடம், உங்கள் அம்மாவை திருப்பி உங்கள் அப்பாவோட சேர்த்துப்பேன்னு, இதெல்லாம் ரொம்ப பொயட்டிக்காக இருக்குது, நம்மளையே ஃபீல் பண்ண வைக்குது. எனக்கு இந்த மாதிரி படங்களில் பெரிய உடன்பாடு இருக்காது, அதாவது இந்த மாதிரி உடன்படு படங்களில் பெரிய உடன்பாடு இருக்காது. ஆனால் இந்த படம் இன்னைக்கு இருக்கிற காதலை ரொம்ப அழகாக சொன்னதில் எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. பிரபுராம் வியாஸ் வேற லெவல் டைரக்டரு, ஸ்ரேயாஸ் கிருஷ்ணாவோட ஒளிப்பதிவும் சரி, ஷான் ரோல்டோனோட இசையும் சரி, இந்த படத்துக்கு பெரிய பலம்னு சொல்லலாம். அதே மாதிரி பரத் விக்ரமனோட படத்தொகுப்பும் இந்த படத்துக்கு பக்கா பலம். மொத்தத்தில் lover ரசிகர்களும் இந்த படத்தை காதலிப்பார்கள். இந்த படத்துக்கு அப்புறம் தங்களோட காதலையும் எப்படி புரிஞ்சிப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அதை ரொம்ப அழகாக புரிஞ்சுப்பாங்க. lover ஒரு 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 லோஃபரான அவரோட லவ் கூட இந்த படத்துக்கு அப்புறம் ரொம்ப புனிதமான காதலாக மாறுங்கிறது நிச்சயம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.